ஹாய் வணக்கம் மக்களின் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஏர்னிங்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலையில் வரைக்கும் தான் நான் போனேன். சண்டே மதியத்துக்கு மேலே போகல, கொஞ்சம் வீட்டில் வேலை இருந்ததால் போக முடியல மக்களின் மக்களே. அதனால தான் காலையில் மட்டும் ஏர்னிங்ஸ் போகிறோம். எத்தனை மணி வரைக்கும் ஓட்டணும்னு பார்க்கலாம் ஒன் பை ஒன்னாக. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆல் ஏர்னிங்ஸில் போயிடலாம். ஏர்னிங்ஸ் பார்த்தலாம் மக்களின் மக்களே. வாங்க ஆல் ஆர்டர்ஸில் போயிடலாம். எங்கடா போச்சு? வந்துச்சு வந்துச்சு. ஃபஸ்ட் ஆர்டரே பாருங்கள், 4 மணி தான் எடுத்திருக்கேன். 120 ரூபா லோக்கல் ஆர்டர். நம்ம எக்மோர் போய் தான் எடுத்தேன். ரெண்டாவது ஆர்டர் பார்த்தீங்கன்னா 4:23க்கு. இது லோக்கல் தாங்க. பார்த்தா எத்தனை கிலோமீட்டர் பாருங்கள், 2.5 கிலோமீட்டர் தான் போயிருக்கேன். 120 ரூபா கொடுத்துருக்கேன் வேறு லெவலில். அடுத்து பார்த்தீங்கன்னா 9 கிலோமீட்டர் 244 ரூபா பாருங்கள். அடையாறு போனேன், 244 ரூபா. கஸ்டமர் 270 ரூபா போட்டு விட்டாங்க வேறு லெவலில். அடுத்த ஆர்டர் பார்த்துடலாம். அடுத்த ஆர்டர் பார்த்தா அங்கேருந்து ஏர்போர்ட்டு போகணுன்னு நினைக்கிறேன். ஏர்போர்ட்டு. அங்கேருந்து அடையாறை விட்டு அங்கேருந்து இதுக்கு வந்துட்டேன். எம்ஆர்சி நகர். எம்ஆர்சி நகர்னால் மயிலாப்பூர். மயிலாப்பூர்லேருந்து திரிசூலம், அதாவது ஏர்போர்ட்டு. ஏர்போர்ட்டு தான் 16 கிலோமீட்டர், 370 ரூபா. கஸ்டமர் 400 ரூபா போட்டு போனாங்க வேறு லெவலில். 16 கிலோமீட்டர் அது. அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆலந்தூர் வந்துட்டேன். ஆலந்தூர் மெட்ரோ அங்கே பாருங்க. அங்கேருந்து லோக்கல் ஸ்டேஷன், மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து லோக்கல் தான். 2 கிலோமீட்டர் 110 ரூபா. 5 மணிக்கு மேலே கம்மியாக வருது அமௌண்ட், 10 ரூபா கம்மியாக வருது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 5:45 தான் லாஸ்ட் சவாரி. இதுதான் அதான் ஒன் அண்ட் ஹாஃப்க்கு பாருங்கள். அம்பேத்கர் நகர் ஆதாம்பாக்கத்துலேருந்து பள்ளிக்கரணை. செம மழை அங்கெல்லாம். பள்ளிக்கரணை பார்த்தீங்கன்னா மக்களே மக்களே செம மழை மக்களே மக்களே. அங்கே போய் ட்ராப் பண்ணேன். 7-8 கிலோமீட்டர் ட்ராப்பு, 191 ரூபா. கஸ்டமர் பார்த்தா 220 ரூபா கொடுத்தாங்க வேறு லெவலில். அதுக்கடுத்த வந்து அங்கேருந்து பள்ளிக்கரணை வந்து வேளச்சேரி வந்துட்டேன். ஏன்னா அங்கே சவாரி அடிக்கல. விஜிபி செல்வா நகர், அதை தான் வேளச்சேரி. வேளச்சேரி தெரியுதுன்னா வேளச்சேரிலேருந்து கிண்டி மெட்ரோ வந்தேன். கிண்டி மெட்ரோ தெரியுதுங்களா? கிண்டி மெட்ரோ தான் வந்தால் அது கிண்டி மெட்ரோ போடல. 150 ரூபா. எத்தனை கிலோமீட்டர் பாருங்கள், 7 கிலோமீட்ரு கணக்கு பார்த்தீங்கன்னா 6.5 கிலோமீட்டர், 7 கிலோமீட்டர் கணக்கு. லாஸ்ட்டு சவாரி இது தான் பார்த்துங்க. அடுத்து அங்கேருந்து மெட்ரோ இறக்கிவிட்டு அங்கேருந்து எம்டியாக தான் வந்தேன். எம்டியாக வந்து எங்கேருந்து ஏற்றிருக்கேன் பாருங்கள், சைதாப்பேட்டில் தான் ஏற்றின மக்களே மக்களே. 1.5-2 கிலோமீட்டர் பிக்கப். இது வந்து லாங்கு பிக்கப்பு. கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் வரேன் வாங்கன்ட்டாங்க. கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் ஏன்னா 2 கிலோமீட்டர் பிக்கப் வாங்க அப்படின்ட்டு ஒரு பாப்பா தான் பேசுனாங்க. வாங்கண்ணா கேன்சல் பண்ண மாட்டேன். நாங்கள் இப்போ தான் மொதல் மொதல் சென்ட்ரலுக்கு போகிறாங்களா ஊர்லேருந்து. அவங்க பாருங்கள் 173 ரூபா. கஸ்டமர் கரெக்டாக போட்டு 173 ரூபா போட்டு விடுவாங்க. 10-11 கிலோமீட்டர் ட்ராப்பு தான். மொத்த ஆர்டர் பற்றி கம்ப்ளீட் பார்த்தீங்கன்னா 7 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். மொத்த ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா 1363 ரூபா, 1400 ரூபா ஏர்னிங்ஸ் மக்கள் மக்கள் சண்டே. அது நேற்று ஏர்னிங்ஸ் போடல. நேற்று ஏர்னிங்ஸ் பார்த்தலாம் ரூபா 1112 ரூபா, 1102 ரூபா. அது வெள்ளிக்கிழமை ஏர்னிங்ஸும் போடல. வெள்ளிக்கிழமை நான் வண்டிக்கே போகல தெரியுதுங்களா, ஊருக்கு போயிருந்தேன்னா அதெல்லாம் வண்டிக்கு போகல. அதை அடுத்து டியூஸ்டேவும் போடல, ஊருக்கு போயிருந்தேன். அது முன்னாடி நாளும் இதெல்லாம் பார்த்துட்டேன். வெனஸ்டேலாம் 827 ரூபா. அவ்வளோதான். நீங்கள் சாட்டர்டே கேன்சல் பண்ண ஆர்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆர்டர் கேன்சல் பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ண ஆர்டர் பார்த்தீங்கன்னா 45 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ண மக்களே மக்களே. அவ்வளோதான் நீங்களோட ஏர்னிங்ஸ் மக்களே மக்களே. என் பொண்ணு பீ பேட் வந்து கொடுத்துட்டு ஊத சொல்லுது. பாருங்க, அழகு சிரிக்க எவ்வளோ அழகா சிரிக்குது பார்த்தீங்களா? ஹாய் சொல்லுமே, ஹாய் சொல்லு. பாய். முத்தா கூட எல்லாத்துக்கும். அவ்வளோ நீங்களோட ஏர்னிங்ஸ் அவ்வளோதான் மக்களே மக்களே. நாளைக்கு பார்த்தீங்கன்னா குடியரசு தினம். எல்லாருக்கும் இனிய குடியரசு தினம் நல்வாழ்த்துக்கள் மக்களே மக்களே. பாருங்க, வேற லெவலில் சொல்லு. எல்லாத்துக்கும் குடியரசு தினம் நல்வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சொல்லு, வாழ்த்துக்கள். நன்றி வணக்கம் மக்கள், நன்றி வணக்கம். சொல்ல, வணக்கம் மக்களே மக்களே சொல்லு. அம்மா இங்க பாரு, இங்க பாருங்க, பாரு. வணக்கம் சொல்லு, வணக்கம் வணக்கம்.